வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய முத்திரை பிராண முத்ரா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய முத்திரைகளையும் அதனுடைய பயன்களையுமே கொடுத்துருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி பார்க்க போகிற முத்ரா பிராண முத்ரா. இந்த பிராண முத்ரா செய்வதன் மூலமாக நமக்கு மென்சுரேஷனல் பெயின், அதாவது இந்த பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த பீரியட்ஸ் டைமில் வரக்கூடிய அந்த பெயின், சிவியர் பெயின் வந்து குறையுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பிராணமுத்ரா செய்வதன் மூலமாக அது என்ன பண்ணுது? Helps to overcome general debility, low endurance, chronic fatigue, anger, irritability, pride, restlessness, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே தீருது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பிராணமுத்திரை செய்வதன் மூலமாக நல்ல ஒரு தூக்கத்துக்கான வழிமுறையை கொடுக்குது. அதாவது நிறைய பேர் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நைட்டு தூக்கம் வர்றதே ஒரு பெரிய விஷயமா இருக்குது. தூக்கம்னா தூக்கமே வர மாட்டுது தூங்கினா அப்படின்வாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த முத்திரையை நீங்கள் இந்த பிராண முத்திரை அந்த மாதிரி இருக்கிறவங்க செய்யும்போது நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் கோபத்தை வந்து குறைக்குதுன்னு சொல்லலாம். ஸோ ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸாக ஃபீல் பண்ணுவாங்க, அவங்கெல்லாம் வந்து ஒரு அமைதியை கொடுக்கக்கூடிய முத்ரா தான் இந்த பிராண முத்ரா. ஸோ ஆஸ் யூஷுவல் படி இந்த பிராண முத்ரா எப்படி செய்யணும், யார் செய்யலாம் அப்படின்னா எல்லாருமே செய்யலாம். பார்த்திங்கன்னா இதை எப்படி உட்காந்துட்டு செய்யணும், ஒரு கம்ஃபர்டபுள் சிட்டிங் போஸ்டரில் சுகாசனம் பத்மாசனத்தில் உட்காந்து, இல்லை அப்படி உட்கார முடியல அப்படின்றவங்க நீங்கள் ஒரு சேரில் உட்காந்து பண்ணணும். எப்போவுமே உட்காரும்போது நம்மளுடைய ஸ்பைன் வந்து முதுகெலும்பு வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், அதை கண்டிப்பாக பார்த்துக்கணும். ஸோ இதில் மெயின் பார்க்க வேண்டியது என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்கள் டிப்ஸ் ஆஃப் the ring ஃபிங்கரும் அந்த லிட்டில் ஃபிங்கரும் அதை ரெண்டையுமே வந்து நம்மளுடைய தம்ப் ஃபிங்கரோட அந்த நுனியில் லைட்டாக ஒரு அழுத்தம் கொடுக்கணும், ரொம்ப அழுத்தி பண்ண வேண்டாம். ஸோ இந்த பொசிஷனில் நம்ம கைகளை நம்மளுடைய முட்டிகளுக்கு மேலே வச்சு பாம் வந்து பார்த்திங்கன்னா மேலே மேல் நோ நோக்கி இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து கண்களை மூடிக்கொண்டு இதை வந்து செய்யணும். ஸோ ப்ரீத்திங் பார்த்திங்கன்னா நார்மல் ஒரு டீப் ப்ரீத் தான், இன்ஹேல் எக்ஸேல் பண்ணிவிட்டு பண்ணணும், அவ்வளோதான். இந்த முத்திரையை எவ்வளோ நேரம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் டு தேர்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் பண்ணலாம். ஸோ ஒரு டென் மினிட்ஸ் செக்ஷனாக கூட வச்சுக்கலாம். நான் ஸோ கண்டிப்பாக நீங்களுமே இந்த முத்திரையை சேர்ந்து பயன்பெறுங்க. இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குமே உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸுக்குமே பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். உங்கள் அனுபவங்களை பகிர்ந்துக்குங்க. நன்றி.